குதுகுதுப்பு இன்றி நின்று என் குறிப்பே செய்து நின் குறிப்பில் விதுவிதுப்பேனை விடுதி கண்டாய் விரை ஆர்ந்து நீயே மதுமது போன்று என்னை வாழைப்பழத்தின் மனம் கனிவித்து எதிர்வது எப்போது பயில்விக்கயிலை பரம்பரனே. கயிலை மலையின் ஒப்பற்ற தலைவனே, எம் மேலான பெரிய பொருளே, உன்னை அடையும் ஆவலின்றி வீணாக என் மனத்தில் தோன்றிய அனைத்தும் செய்து பின்னர் உம் திருக்குறிப்பினை எதிர்பார்த்திருக்கும் ஆவல் மிக்க என்னை கைவிடாதே. மணம் நிறைந்த இனிய தேனின் தெளிவு போன்று என் அறிவினை தெளிவித்தும் வாழை பழத்தினை போன்று என் மனத்தை கனிவித்தும் என்னை உன் அருள் பெற பக்குவப்படுத்துவது எப்போது? அப்பக்குவ நிலை பெற அருள் கூர்ந்து என்னை பயிற்றுவிப்பாயாக. அருள் செய்து எளியனை காப்பாற்ற வேண்டுகிறேன்.